திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் திருவாதிரை திருவிழாவை முன்னிட்டு நடராஜ பெருமானுக்கு மார்கழி மாத ஆருத்ரா மகா அபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. குறிப்பாக திருக்கார்த்திகை தீப கொப்பரையிலிருந்து தீபம் கொண்டுவரப்பட்டு சுவாமிக்கு தீபமை நெற்றியில் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதையடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு திருமஞ்சன கோபுர வாயில் வழியாக திருக்கோயிலை சுற்றியுள்ள 4 மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாலங்காட்டில் உள்ள வடாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோயிலில் திருவாதிரை திருவிழா முன்னிட்டு நடராஜ பெருமானுக்கு மார்கழி மாத ஆருத்ரா மகா அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே வடாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் திருவாதிரை திருவிழாவை முன்னிட்டு நடராஜ பெருமானுக்கு மார்கழி மாத ஆருத்ரா மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பெருமானுக்கு திருநீர், இளநீர், தேன் உள்ளிட்ட 42 வகையான அபிஷேகங்கள் இடைவிடாமல் தொடர்ந்து 6 மணி நேரம் நடைபெற்றது. பின்னர் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு ருத்ர தாண்டவ அலங்காரத்தில் எழுந்தருளி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதையடுத்து அதிகாலையில் திருவாலங்காடு கிராமம் முழுவதும் சுவாமி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.